கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் யோபு 1வது அதிகாரம் அதனுடைய 11வது வசனத்தை வாசிக்கிறேன். ஆனாலும் உம்முடைய கையை நீட்டி அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் தொடுவீரானால் அப்பொழுது அவன் உமது முகத்திற்கு எதிரே உம்மை தூஷிக்கிறானாக்கும் பாரும் என்றார். இன்னைக்கு என் மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமாங்க? உன்னை தொட முடியலைன்னு சொல்லி உன்னை சுற்றி இருக்கிறதை அவன் தொடுவான் என்று நான் பேச விரும்புகிறேன். யோபுவை பிசாசால தொட முடியல அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவனை எவ்வளவுதான் தொட்டாலும் நம்ம சொல்லுவோம்ல பருப்பு வேகலைன்னு, அதே மாதிரி அந்த பிசாசோடைய பருப்பு வேகவே இல்லை இயேசுவின் நாமத்தினால். ஆனா எங்க செக்கு வைக்கிறான் தெரியுமா? இவனை தொட முடியலைன்னு சொல்லிட்டு இவன் பிள்ளைகளை தொட்டு பார்க்கறான், இவனுடைய சொத்தை தொட்டு பார்க்கறான், இவன் மனைவியை தொட்டு பார்க்கறான், இவன் நண்பர்களை தொட்டு பார்க்கறான், இவனுடைய சுற்றி இருந்தவங்களை எல்லாம் தொட்டு பார்த்து இவன் அப்படியாவது தேவனை தூஷிப்பானான்னு பார்க்கறான். ஆனா யோபு சொன்னாரு, அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேலதான் நம்பிக்கையா இருப்பேன்னு. தேவ பிள்ளைகளே, உங்களை தொட முடியலன்னு சொன்னா உங்க மனைவியை வச்சு உங்ககிட்ட வருவான், உங்க வேலையை வச்சு உங்ககிட்ட வருவான், பண நெருக்கடியை கொண்டு வந்து உங்களை தொட பார்ப்பான், சில சோதனையை கொண்டு வந்து உங்களை தொட பார்ப்பான். நீங்க அந்த நேரத்துல சொல்லுங்க, என்ன நீ தொட்டாலும் என்னை சுற்றி இருக்கிறவர்களை தொட்டாலும் நான் கர்த்தருக்காக சாகர வரையும் வைராக்கியமா நிற்பேன்னு சொல்லுங்க. நெருங்கி வந்தவன் உன்னை விட்டு விலகி ஓடிடுவான். சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோவை பாருங்க பிள்ளைங்களா. அவர் என்னை விடுவித்தாலும் விடுவிக்காவிட்டாலும், எனக்கு அவர் விடுதலை தரலனாலும் அந்த விக்கிரகத்தை நான் நமஸ்கரிக்க மாட்டேன்னு இருந்த அந்த பக்தி வைராக்கியம் இருக்கு பாருங்க. இன்னைக்கு உன்னை சுத்தில நிறைய பேருக்கு வேலை போயிருச்சுன்னா அப்படி அப்செட் ஆகி ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவரை திட்டுறது. மனைவி ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டானா ஐயையோ இவளை கட்டினதுனால தான் இப்படி ஆயிருச்சுன்னு சொல்லுது. பிள்ளைங்க ஏதாவது ஒண்ணுன்னா ஆண்டவரே உங்களுக்கு கண் இல்லையா காது இல்லையான்னு கேட்கறது. இதெல்லாம் பிசாசுனுடைய தந்திரங்க, பிசாசுனுடைய தந்திரம். இது எனக்கு புரியறதுக்கு பல ஆண்டுகள் ஆனது. தேவ பிள்ளைகளே, நீ அவரை எப்படியாவது தூஷிக்கணும்னு சொல்லி மனைவி வாயிலிருந்து வந்தது பாரு, அதே வார்த்தை வந்துச்சு பாரு. அதே வார்த்தையை பிசாசு சொன்ன வார்த்தை மனைவி வார்த்தையில வருது, தேவனை தூஷித்து ஜீவனை விடுன்னு. பாத்தியா, அவன் ஒவ்வொருத்தவங்களையா ஃபோக்கஸ் பண்ணி உன்னை அவுட் ஆக்கணும்னு நினைக்கிறான். உன்னை அவுட் ஆக்கவே முடியாது. நீ எப்பவுமே 6 தான் அடிப்ப. இயேசுவின் நாமத்தினால கட்டளை கொடுக்கிறேன். நான் சொல்றது நிறைய பேருக்கு புரியும். இன்னைக்கு சகோதரிகளா உன் கணவன் மூலம் வரலாம், உன் மனைவி மூலம் வரலாம், உன் பிள்ளைங்க மூலம் வரலாம், உன் சொத்து மூலம் வரலாம், ஏன் இடத்துனால வரலாம், வழியில போறவங்களால வரலாம். யார் வந்தாலும் உனக்குள்ள அந்த எதிர்ப்பு சக்தி இருந்துச்சுன்னா எதுவும் பக்கத்துல போனாலும் உன்னை அண்டாதது மாதிரி உன் கூட ஆண்டவர் இருக்கிறாருன்னு அந்த விசுவாசம் இருந்துச்சுன்னா உன்னை சுத்தி வந்தவங்களானாலும் சரி, உன்னை சுத்திட்டு இருந்தவங்களாலையும் சரி, ஒன்றும் செய்ய முடியாது. லாஸ்ட் பாருங்க, பிசாசு தோற்று போய் யோபு ஜெயித்தான். அந்த மாதிரி நீங்களும் இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்றேன். அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறேன். அப்பா, நீங்க எங்க கூட பேசின தீர்க்க தரிசனமான வார்த்தைகளுக்காக நன்றி. இவர்களை தொட முடியாததுனால இவங்க கணவனை தொடலாம், பிள்ளைகளை தொடலாம், ஆண்டவரே ஃபினான்ஷியலி தொடலாம், சரீரத்தை தொடலாம். ஆனா நீ ஆண்டவரே இதெல்லாம் பிசாசுடைய தந்திரம் என்பதை அறிந்து கொண்டு இந்த பிள்ளைகள் ஜெயம் எடுக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.